ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஸோ இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்க போகுது. ஸோ என்ன அவார்ட் ஃபங்க்ஷன் ஏதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இதில் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்ம வசந்தன் மரக்கட்டளையிலேருந்து அந்த அம்மா வந்து ஒரு விழா நடக்கிறாங்க. ஸோ வந்து நிறைய பேர் செலிப்ரிட்டிலாம் வர போகிறாங்க. ஸோ சென்னை ஈ சி ஆர் பக்கத்தில் தான் நமக்கு நடக்க போகுது. அது கண்டிப்பாக வந்து நீங்களும் அதில் கலந்துக்குங்க. ஸோ செலிப்ரிட்டியாக வந்து நிறைய பேர் வர போகிறாங்க. நாங்களும் அதில் செலிப்ரிட்டியாக போய் கலந்துக்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் வாங்க. ஸோ அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா ஆடல் பாடல் கொண்டாட்டம். ஸோ மூணு வேளை நமக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ ஸ்விம்மிங் பூல் என்ன உங்களுக்கு பண்ணணும்னு தோணுதோ அது எல்லாமே அதில் என்ஜாய் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த விழாவில் நீங்கள் வந்து கலந்துக்கணும். ஸோ கண்டிப்பாக வாங்க இந்த விழாவில். ஸோ எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ எல்லாருமே ஹாப்பியாக இருக்கலாம். நீங்களும் நிறைய பார்த்தீங்கன்னாக்கா செலிப்ரிட்டியை பார்த்த போலயே இருக்கும், நிறைய ஆடல் பாடல் பார்த்த மாரி இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணலாம் அதில். கண்டிப்பாக நீங்கள் அதில் வந்து கலந்துக்குங்க. நாங்களும் அதில் வரோம். ஸோ அவங்களுக்கு நீங்கள் மீட் பண்ணணும் பார்க்கணும் அப்படின்னு நம்பர் வந்து அந்த கால் பண்ணி நீங்கள் கேட்கணும் அப்படின்க்கா நான் அந்த நம்பர் வந்து மேலே கொடுக்குறேன். கண்டிப்பாக அவங்கள கால் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கண்டிப்பாக சொல்லுவாங்க. உங்களுக்கு லோயஸ்ட் பட்ஜெட்டில் கம்மியான ப்ரைஸில் தான் அவங்களுக்கு பண்ணுறாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு கேட்டிங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ உங்களோட உங்களோட ஃபோட்டோஸ் இதெல்லாம் நீங்கள் அனுப்பிச்சிங்கனாக்கா அவங்க எடிட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நம்பரோடு நீங்கள் வந்து அதில் வந்து கலந்துக்கலாம். அதில் கண்டிப்பாக வாங்க. எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதில் ஒரு வாரம் தான் இப்போ டைம் இருக்குது. உங்களுக்கு நாங்கள் ஆல்ரெடி வந்து இந்த வீடியோ போட்டிருப்போம். மறுபடியும் நான் இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த நேரம் வந்து நெருங்கிருச்சு நமக்கு. எட்டாம் மாதம் நாலாம் தேதி தான் அந்த விழா வந்து நடக்குது. ஸோ நமக்கு பெரிய நல்லா ரெஸ்டாரண்ட்டில் வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப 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 அழகாக இருக்க போது. நாங்களும் எங்களுக்கு அந்த வாட்ஸ்அப்லலாம் இடங்கள்லாம் வந்தது, நாங்களும் பார்த்தோம். ஸோ இதில் ஷேர் பண்ண முடியாது இல்லையா உங்களாண்ட. ஸோ சூப்பராக இருக்குது, அழகாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். கண்டிப்பாக வாங்க. சென்னை ஈசிஆர்னாலே வந்து எல்லாருக்கும் தெரியும். ஸோ ரொம்ப லாங்கும் கிடையாது, ரொம்ப கிட்டியும் கிடையாது, நடுவில் வந்து வச்சுருக்குறாங்க. கண்டிப்பாக வந்து கலந்துருக்கேன். எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஏன்னா நேரம் நெருங்கிருச்சு இல்லையா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை இல்லாமல் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம அங்கே போக போகிறோம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து வர போகிறீங்களோ கண்டிப்பாக ஷானுவோட அந்த இதில் வந்து லிங்க்கு கொடுக்குறேன், நான் ஃபோன் நம்பர் தரேன். கண்டிப்பாக வந்து பண்ணி வந்து கலந்துக்குங்க. ஸோ நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் நியூ சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்கீங்க. நிறைய பேர் வீடியோஸ் வந்து நல்லா இருக்குது, சூப்பர் அக்கா, சூப்பர் அண்ணி அப்படிலாம் சொல்கிறீங்க. உங்களை எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னமும் நம்ம சேனல் நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்டே வரணும். அதை நான் வந்து உங்களாண்ட கேட்டுக்கிறேன். நிறைய ஷேர் பண்ணிகிட்டே வாங்க நம்ம சேனலை, அதுவும் நான் உங்களாண்ட கேட்டுக்கிறேன்.
மேலே மேலே நீங்கள் தான் எங்களுக்கு கொண்டு வரணும். அதுவும் நான் உங்கள்ட்ட கேட்டுக்கிறேன். ஸோ கண்டிப்பாக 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 எல்லோரும் வாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு, எல்லாருமே மீட் பண்ணலாம். ஸோ எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். எப்போ இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இல்லாத நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த வாரம் இருக்கலாமா அப்படின்னு மீட் பண்ணுறேன். எனக்கே அவ்வளோ ஆர்வமாக இருக்குதுன்னா அப்போது நான் உங்களாண்ட சொல்கிறேனே, உங்களுக்கு எவ்வளோ ஆர்வமாக இருந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்குங்க. ஸோ நிறைய செலிப்ரிட்டிங்க வராங்க, நிறைய ஆட்கள் வராங்க. இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்லேயும் ஸோ நிறைய பேர் வராங்க, இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் வராங்க. ஸோ அங்கே நேரடியாக வந்து அந்த நேரடிப்பாக நடக்கிறது நீங்கள் எப்படின்னு தான் பார்த்தா தான் அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த அவார்ட் நம்ம அவங்க கையால் ஃபஸ்ட் அவார்ட் வாங்குறது, அது எப்போவுமே நம்ம ஒவ்வொரு அவார்டாக நம்ம வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா பெஸ்ட்டாக பண்ணி தராங்க. கண்டிப்பாக வாங்க. பாய் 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 பாய்.